நீங்க ரெண்டு பேரும் எங்க நினப்புல எப்பவும் கூடவே தான் இருக்கீங்கன்னு மனசை தேத்திக்குவேன். என் தாலியில தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த தோஷத்தை போக்கிட்டு சின்னையா கையால மறுபடியும் தாலியை கட்டிக்க போறேன். உங்க ஆசீர்வாதத்துல எல்லாமே நல்லபடியா நடந்து முடியணும்.
அம்மா, அப்பா, நீங்க இல்லாத குறைய தெரியாம சித்தி என்ன அவ பொண்ணு மாதிரியே வளர்க்குறா. நான் பிறந்தப்பவே அப்பனையும் ஆத்தாலையும் முழுங்கிட்டு பிறந்த பொண்ணுன்னு இந்த ஊரே என்னை ஏசும். ஆனா அப்பெல்லாம் துர்கா சித்தி தான் அவங்க ஏச்சு பேச்சுக்கெல்லாம் என்னை காப்பாத்தி அரவணைச்சா. அது மட்டும் இல்ல, ஒரு நாளும் என்ன அவ பாரமா நினைச்சதே இல்ல. சித்திக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. அவளுக்கு எப்பவும் உங்களோட ஆசீர்வாதம் வேணும்.
கௌரி, போலாமா?
ம்.
கௌரி, ஏ கௌரி, பாத்து வரமாட்டியா?
ஆ ஆ
பாரு, கால் அடிபட்டு எவ்வளவு ரத்தம் வருது. நல்ல வேளை ரத்தம் வந்த வேகத்திலே குறைஞ்சிருச்சு. ரொம்ப வலிக்குதா?
எனக்கு வலிக்குதோ இல்லையோ, நீ தான் துடியா துடிக்கிற. ஆனா எனக்கு ஒன்னும் இல்ல, வா போலாம்.
கௌரி, பூ விழுந்துருச்சு பாரு, திரும்ப வா போலாம்.
ம் ம். சத்யாமா, நான் உங்களுக்காக தான் அம்மனை வேண்டிக்கிட்டு வந்திருக்கேன். அவ அருளால நீங்க சீக்கிரம் குணமாயிடுவீங்க.
அக்கா, என் தாலியில தோஷம் இருக்கா, அதை போக்குறதுக்காக பூஜை பண்ணி அந்த தாலிய மறுபடியும் சின்னையா என் கழுத்துல கட்ட போறாரு. கௌரி ஒன்பது பத்திரிக்கை மட்டும்தான் அடிச்சு கொண்டு வந்திருக்கா. அத அம்மன் கோவில்லையும் என் அக்கா மாமா சமாதிலையும் வச்சு நாங்க சாமி கும்பிட்டோம். கல்யாணம் நம்ம வீட்ல ரொம்ப எளிமையா நடக்க போகுது. இத கேட்டதும் நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னு தெரியும்க்கா. என் அக்கா உயிரோட இல்ல, ஆனா கூப்பிடுறதுக்காக ஒரு அக்காவா நீங்க எப்பவும் என் கூட இருக்கீங்க. எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும்க்கா.
துர்கா, உன் அக்கா மாமா ரெண்டு பேரும் எந்த ஒரு விபத்துலயும் சாகல. அவங்கள நம்ம வீட்டு பெரிய மனுஷங்க தான் அடிச்சு கொன்னாங்க. இந்த உண்மையெல்லாம் முன்னாடியே உன்கிட்டயும் கௌரி கிட்டயும் சொல்லிருக்கணும். உங்களால தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லாம விட்டது தப்பா போயிடுச்சு. இந்த உண்மை தெரிஞ்சதுனால என்ன கொல்ல பாக்குறாங்க. ஆனா நீ என்ன காப்பாத்திட்ட. என்னோட பயம்லாம் என்னன்னு தெரியுமா? என்ன கொல்ல பாக்குற மாதிரி உன்னையும் கொல்ல நினைக்கிறாங்க. அவங்க உன்னை நிம்மதியா வாழ விட மாட்டாங்க. நீங்க தாயா நினைக்கிற அந்த அம்மன் தான் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராம உங்களை பாதுகாக்கணும். உங்களுக்காக நானும் அம்மனை வேண்டிக்கிறேன்.
சத்யாமா, கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்காக மாசாணி அம்மன் கிட்டேயே வேண்டுதல் வச்சிருக்கேன். அவ என்னைக்கும் உங்களை கைவிட மாட்டா.
என்ன அகிலா, கான்ஃபிடென்ட்டா இருக்கியா இல்ல வேற யாரையாவது?
என்ன பேசுறீங்க நீங்க? இன்னைக்கு என் கையாலேயே சத்யாவை தீர்த்து கட்டணுங்கிற வெறியோட இருக்கேன். இந்த காரியத்தை என்ன தவிர வேற யாராலையும் பண்ண முடியாதுங்க. என் மேல முழு நம்பிக்கை வைங்க, என்னால முடியுங்க.
சத்யா மேல இருக்கிற கோபத்துல உணர்ச்சி வேகத்துல நீ பேசுற. ஆனா ஒரு கொலை பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அதுவும் இத்தனை காலமா சத்யா நமக்கு பிடிச்ச மருமகளா நம்ம கூடவே இருந்தவ. அங்க போய் உன்னால இதெல்லாம் செய்ய முடியாம போச்சுன்னு வச்சுக்க, அந்த நேரம் பார்த்து அங்க யாராவது வந்து உன்னை பார்த்து நீ மாட்டிக்க கூடாதுல்ல, அதுக்காக தாம்மா சொல்றேன்.
இத பாருங்க, சத்யா நமக்கு புடிச்ச மருமகளா இருந்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் இப்ப கிடையாதே.
ம்
அவ நம்ம எல்லாரையுமே காட்டி கொடுக்க துணிஞ்ச துரோகி. அவளால கைய அசைக்க முடிஞ்சா கூட போதும், நம்ம அத்தனை பேரையும் காட்டி கொடுத்துருவா. சத்யா மேல எந்த ஒரு சென்டிமெண்ட்டும் எனக்கு கிடையாதுங்க. அதோட அவளால பேச முடியாது. கழுத்தையே நெரிச்சாலும் அவளால கத்த கூட முடியாது. தான் கையவே அசைக்க முடியாதுங்கிறதுனால அவளால என்ன தடுக்கவும் முடியாது.
ஆ
கோழி தலைய திருகி போடுற மாதிரி அவ தலைய திருகி போட்டுட்டு வந்துருவேன்.
சரி சரி, பார்த்து பத்திரம் போ போ.
ம். என்னங்க, இத்தனை காலமா உங்க மனைவியா உங்களுக்கு பக்கபலமா நான் இருந்திருக்கேன். நீங்க நல்லா இருக்கணும்னு விரதம் இருந்திருக்கேன், பூஜை எல்லாம் கூட பண்ணிருக்கேன்.
ம்
ஆனா இன்னைக்குதான் நீங்களே பெருமைப்படுற மாதிரி ஒரு காரியத்தை பண்ண போறேன். பத்தே நிமிஷங்க, அவ கதையை முடிச்சிட்டு வந்துடுறேன்.
ம் உன்னோட இந்த துணிச்சல், உன்னோட இந்த வெறி, உன்னோட இந்த கான்ஃபிடன்ஸ், வெற்றியோட வா.
தேங்க்யூங்க, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா வெற்றி வெற்றி வெற்றி.
ஆ, முடிச்சிட்டு வந்துடுறேன். என்ன சத்யா, நீ இன்னும் தூங்கலையா? என்னடா அத்தை இந்த நேரத்துல வந்திருக்காங்களேன்னு பாக்குறியா? வேற எதுக்கு? உன்ன கொல்லதான். என்ன பாக்குற? ஜமீன் குடும்பத்து ஆம்பளைங்க மட்டும்தான் கொலை பண்ணணுமா என்ன? ஏன் பொம்பளைங்க நாங்கெல்லாம் கொலை பண்ணக்கூடாதா? நாங்களும் பண்ணுவோம். இந்த ஜமீனோட கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக நாங்களும் கொலை பண்ணலாம் சத்யா. ஆனா இதெல்லாம் உனக்கு புரியவே மாட்டேங்குது.
யாராவது வேணும்னே கொலை பண்ணுவாங்களா? பெரியவரு கொலை பண்ற அளவுக்கு போறாருன்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. அத புரிஞ்சுக்காம அவரை காட்டி கொடுக்கணும்னு நினைச்சா என்ன ஆகும்? இத பாரு, இப்ப உன்னை கொல்றதுக்கு நானே வந்திருக்கேன். சத்யா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்க யாருக்குமே அந்த துர்கா இருக்கால, அவளை பிடிக்கவே பிடிக்காது. அவளை கல்லுல கட்டி குளத்துல தூக்கி போட்டு சாகடிக்க தான் பார்த்தோம். ஆனா அப்பவும் பொழைச்சு வந்து இல்லாத கொடைச்சல் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கா. அவளை எப்படா போட்டு தள்ளுவோன்னு நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா நடுவுல தேவையில்லாம நீயா வந்து சிக்கிட்டியேம்மா. இத பார், எங்களை பகச்சுக்கிட்டா மூத்த மருமகளா இருந்தாலும் இளையவளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் இதோ இதுதான் கதி. ஏன் நானே திருந்தி பெரியவரை காட்டி கொடுக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, ஓ நிலைமைதாமா எனக்கும். ஆனா ஏன் புருஷனையே காட்டி கொடுக்க உன்ன மாதிரி நான் ஒண்ணும் முட்டாள் கிடையாது. கௌரி வந்திருக்கா, உன்னை வந்து பாத்திருப்பாளே. தாலியில தோஷம் இருக்குன்னு துர்காவுக்கும் அசோக்குக்கும் மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாளாமே. அவங்க ஒன்னா சேர்ந்து வாழக்கூடாதுன்னு கல்யாணத்துக்கு முன்னாடியே தோஷம் உள்ள தாலிய செஞ்சது பெரியவர் தாண்டி. இன்னைக்கு வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்கு முதலிரவு நடந்திருக்கா? நடக்காது. எப்படா அந்த துர்காவை முடிச்சு கட்டுவோன்னு நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப இன்னொரு கல்யாணத்தை நடத்த போறாங்களாம். அப்படியெல்லாம் நடக்க விட்டுருவோமா? எப்படி தடுப்போம் தெரியுமா? உன் கதைய முடிச்சிட்டா அந்த கல்யாணம் தானா நின்னுடும். எப்படி இந்த ஐடியா? அதுக்கப்புறம் என்ன, நீ போனதுக்கு அப்புறம் உன் தங்கச்சி அத அந்த துர்கா அவ கதைய முடிச்சு உன் கூடவே சந்தோஷமா அனுப்பி வைக்கிறோம். ஓ, கதவு திறந்திருக்கா? இத மூடிடுறேன், மூடிட்டு வரேன்.
இரு. சத்யா, பயப்படாத. ஒரே ஒரு அழுத்து தான், உன் மூச்சு நின்னுடும். அலங்காம குலுங்காம சந்தோஷமா போய் சேர்ந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணு, சரியா? ஏய், எங்க வீட்டுக்கு வாழ வந்துட்டு எங்களையே காட்டி கொடுக்க நினைக்கிறியா? செத்து ஒழிடி, சாவடி, செத்து ஒழி. எங்களையா காட்டி கொடுக்கணும்னு நினைக்கிற? சாவடி, செத்து ஒழி. எங்களை காட்டி கொடுக்க நினைச்சா இதுதாண்டி கதி. சாவடி, செத்து ஒழி.
இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ, அது வந்து நான்
உங்களை தான் கேக்குறேன், நீங்க இங்க என்ன பண்றீங்க?
சத்யாவுக்கு மாத்திரை கொடுக்க வந்தேன்.
மாத்திரை கொடுக்க வந்தவங்க எதுக்காக கையில தலகாணி வச்சிருக்கீங்க?
அது அது வந்து சத்யாவுக்கு கொஞ்சம் ஹைட்டா இருக்குமேன்னு தலைக்கடியில வைக்க வந்தேன்.
ஆனா சத்யாமா முகமே வெளிரி போயிருக்கு.
அது வேற ஒண்ணும் இல்ல, படுத்தே கிடக்குறால, சரியா சாப்பிடுறது இல்ல, அதான் களைப்பா இருக்கும் போல இருக்கு. சரி, நீ ஏன் இப்படி தொண தொணன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்க? பேசிக்கிட்டே இருந்தா அவ தூங்க முடியாது. நீ போய் படுப்போ. ஏ கௌரி, நான் சத்யாவை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போவேன். நீ போய் படுப்போ.
எனக்கு தூக்கம் வரல, சத்யாமாவை நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் தூங்குங்க.
ஏய், நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, சொன்னா போக மாட்டியா? போ.
சத்யாமாவை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன், ஏன் நான் பாத்துக்க கூடாதா? நீங்க போங்க.
விட்டா பார்வையாலேயே எரிச்சிருவா போல இருக்கு.
இன்னும் என்ன நின்னுட்டு இருக்கீங்க? கிளம்புங்க இங்க இருந்து.
என் வீட்டுக்கே வந்து என்னையே மிரட்டுறத பாரு. இருடி வச்சுக்கிறேன் உனக்கு. சரி, நீயே பாத்துக்கோ.
சத்யாமா, உங்களுக்கு துணையா நான் இருக்கேன். சத்யாமா, நிம்மதியா நீங்க கண்ணு மூடி தூங்குங்க.
ச்சே, இந்த கௌரி வந்து காரியத்தையே கெடுத்துட்டாளே. அவர்கிட்ட வீரப்பா வேற சொல்லிட்டு வந்துட்டேன். இப்ப என்னடானா வெறும் கையை வீசிட்டு போக போறேன். அவர் முகத்துல எப்படி முழிக்க போறேனே தெரியலையே. இன்னைக்கு ஏன் எனக்கு இப்படி வேர்க்குது? பா, ஏன் இப்படி வேர்க்குது? யார் போனது? யாரோ போனாங்களே. ஐயோ, இது யாரா இருக்கும்? கை காலெல்லாம் நடுக்குதே. ஐயோ, எனக்கு பயமா இருக்கு. பிபி அதிகமாயிடுச்சு போல இருக்கு. மாத்திரை. பிரஷர் அதிகமா இருக்கிறதாலதான் இப்படி வேர்க்குது. ஐயோ, என்ன சேர் தானே ஆடுது. ஐயோ ஐயோ, என்ன நடக்குது? என்ன சுத்தி என்ன நடக்குது? ஐயோ ஐயோ, பயமா இருக்கே. இந்த சேரும் ஆடுது. என்ன இது? காத்து வேகமா அடிக்கல, ஆனா சேர் தானா விழுது. ஐயோ, மாத்திரை மாத்திரை.
ஐயோ, கை பயங்கரமா நடுக்குதே. ஐயோ, பிரஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. மாத்திரை, ஐயோ, ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. ஐயோ ஐயோ, அதுவும் போச்சா? என்ன பண்றது? இதுக்கு மேல என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. அசிங்கத்தை எல்லாம் பார்க்க கூடாது. உதவிக்கு யாரையாவது கூப்பிட வேண்டியதுதான். காவேரி, குரலி வரல. வீணா, வீணா, என்ன இது? நான் கத்துறேன், என் குரல் எனக்கே கேட்க மாட்டேங்குது. ஐயோ, என்ன ஆச்சு எனக்கு? வீணா, ஐயோ, காவேரி, ஐயோ ஐயோ, எனக்கு என்னமோ ஆயிடுச்சு.
என்ன போன அகிலாவை இன்னும் காணோம்? காரியத்தை முடிச்சிட்டு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்னு சொன்னா சத்யாக்கு முன்னாடி நின்னு எப்படி கொலை பண்ணலான்னு ஆராய்ச்சி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாளோ? என்ன பண்றா இவ?
கை வலிக்குது. இவ்வளவு தூரம் என்னால முடியலையே. அந்த மாத்திரை அது எங்க போச்சு? ஐயோ, எங்க போச்சு மாத்திரை? நாம எதுக்கு இந்த மாத்திரையை தேடுறோம்? இங்க கிச்சன்லயே அந்த மாத்திரை எடுத்து வச்சிருந்தனே. மாத்திரை மேலதான் இருக்கு.
என்ன இது? நான் எதையுமே தொடலையே, ஆனா எல்லா டப்பாவும் ஆடுது. ஐயோ, என் கையும் உதறுது, பாட்டிலும் ஆடுது. ஐயோ, மாத்திரை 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 முடியலையே. மீனா, மீனா, காவேரி. ஐயோ. ஆ.